ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இப்போ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பூக்கள் அறுவடை தாங்க. பூக்கள் வந்து அதிகமாக நம்ம தோட்டத்தில் வந்து பூத்திருக்கிறதுனால இன்றைக்கி உள்ள ரெட் ரோசஸ் ரோசஸ் ஃபுல்லாக ரெட் இல்லை ரோசஸ் ஃபுல்லாகவே நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபேண்டா கலர் ரோஸ் பக்கத்தில் இருக்கும். ஃபேண்டா ரோஸை நம்ம அறுவடை பண்ணுவோம். ஏற்கனவே இல்லை மூணு பூ வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இது இன்னும் விரியும். நான் இன்றைக்கி கட் பண்ணிட போகிறேன். நல்லா காம்பு நீளமாக இருக்குது பாருங்கள். இதுக்கு கட் பண்ணியாச்சு. ரோசஸ் எல்லாம் பூவெல்லாம் பூத்ததுக்கு அப்புறமா நம்ம இப்போ இன்னொரு வீடியோவில் வந்து அது பூக்களுக்கு கீழே உள்ள பக்க பகுதியை கவாத்து பண்ணுற மாதிரி பண்ணுற மாதிரி பார்த்துக்கிடுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து செவ்வந்தியை நம்ம அறுவடை பண்ணிடலாம். செவ்வந்தி வந்து ப்ரௌன் கலர் செவ்வந்தி ஒரு மூணு இருக்குது. இதில் வந்து ஒன்று தான் பெருசாக இருக்குது. சின்னதாக இருக்கிறத விட்டுட்டு பெருசாக மட்டும் பறிக்கிறேன். இதோட பூக்கள் நிறைய நம்ம பறிச்சாச்சு. நாளைக்கு பறிச்சிடலாம் செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் அதுக்குள்ளே ரெட் ரோசஸ் எல்லாமே பெருசாகிடுச்சு. வெயிட் பண்ண முடியாது, பிறகு உதிர்ந்துடக்கூடாது. செவ்வந்தி பறிச்சாச்சு. எல்லா செவ்வந்தியும் எல்லா செவ்வந்தி பறிப்போம். இதில் ஒரு பூ இருக்குது, இதையும் பறிச்சிருவோம். இவன் எல்லோ கலர் செவ்வந்தியை பறிப்போம். எல்லோ கலர் செவ்வந்தி பூ வந்து ரொம்ப ஒன்றும் பெரிய பூ இல்லை, சின்ன பூ தான் இருக்குது. வாங்க அதையும் பறிச்சிருவோம். இதில் ரெண்டு பூ இருக்குது. பூக்கள் எல்லாம் முடிஞ்சுது. நான் அடுத்து மொட்டுக்கள் வச்சுருக்கு. பூக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எல்லோ கலர் செவந்தியை பறிச்சாச்சு. அடுத்து நம்ம ரோஸை பறிச்சிடலாம். ரோஸ் நிறைய பூத்துருக்கு. ரெட் ரோஸ் ஃபுல்லாக இன்றைக்கி நம்ம பறிச்சிருவோம். நீங்கள் இந்த ஒரு கொப்புலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரோஸ் இருக்குங்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நிறைய மொட்டுக்கள் விரியாமையும் இருக்குது. பூக்களும் நிறைய விரிஞ்சிருக்கிற பூக்கள் எல்லாத்தையும் இப்போ பறிச்சிருவோம். இது ஒரு நல்ல திக்கு ரோஸ் பாருங்கள். இந்த ஒரு கொப்புலேயே மட்டுமே ரெண்டு ரெண்டு பூ இருக்குது. அடுத்த கொப்பில் பாருங்கள், மொட்டுக்கள் அதிகமாக இருக்குது. இதில் பார்த்து தான் பறிக்கணும். இதில் இருக்கிற ரோஸ் எல்லாம் பறிச்சிடுறேன். இது ஒன்றும் ரொம்ப பெரிய ரோஸ் இல்லை, சின்னது தான். ஆனால் நிறைய பூக்கும். இதில் இருக்கிற எல்லா பூக்களையும் பறிச்சிடுறேன். பறிச்சாச்சு. இங்கே ஒரு பூ இருக்குது, இதில் ஒரு பூ இருக்குது. ரோஸ் மட்டுமே அதிகமாக பூத்துருக்கு இந்த தடவை. ரோஸ் செடி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் வெயில் படுற இடமா பார்த்து வைங்க. நிழல்ல ரொம்ப வச்சோன்னா அது மொட்டுக்கள் நிறையா வைக்காது.
பறிச்சாச்சு. லாஸ்ட் ஒரு பூ. இனி அடுத்து இருக்க மொட்டுக்கெல்லாம் விரிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இடையில ஒரு டிசம்பர் பூ உங்களுக்கு நான் காமிக்கலை. அந்த எல்லோ கலர் டிசம்பர் பூ அதையும் பறிச்சிருவோம். இல்லை முல்லை மொட்டுக்கள் ஒரு கொஞ்சம் இருக்குது, அந்த முல்லை மொட்டுக்களையும் கொஞ்சம் பறிச்சிருவோம். இதில் ஒரு நாலு மு மொட்டு இருக்குது. இது நல்லா வாசமாக இருக்குங்க. நான் தண்ணியில் சாமிக்கிட்ட போட்டு வச்சுட்டா போதும், இந்த வீடு ஃபுல்லாக வாசமாக இருக்கும். இந்த மஞ்சள் டிசம்பர் பறிக்காம விட்டுட்டோம், அதையும் பறிச்சிருவோம். வாங்க. இந்த பூ வந்து நிறைய பூக்குது. இதை வந்து கனகாமரம்னு சொல்லி வளர்த்துட்டேன். இப்போ வந்து சரி இருக்கட்டும் இது அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு கெட்டி கெட்டி போட்டிருந்தேன். இவ்வளோதான் பூ இருக்குது, ஃபுல்லாக மொட்டு இருக்குது. அடுத்து காஞ்சிருச்சு இதெல்லாம். வாங்க, சம்மங்கி பூத்துருக்கு. சம்மங்கி ஒரு ஆறு பூ இருக்குது. சம்மங்கியை பறிச்சிருவோம். சம்மங்கியோட வாசம் பயங்கரமாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே ப வளர்த்து அந்த பூவை பறிக்கிற அந்த சுகமே சுகந்தாங்க. இந்த மொட்டுக்கள் இருக்குது, அடுத்தது அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ இருக்கிறத மட்டும் பறிச்சுட்டேன். சரி வாங்க, இன்னும் டிசம்பர் பூ இருக்குது, அதை மட்டும் பறிச்சிருவோம். பாவக்காய் பெருசாக வளர்ந்துருச்சு. வாங்க, டிசம்பரில் ரெண்டு இருக்குது, அதை ரெண்டையும் பறிச்சிருவோம். இந்த டிசம்பர் தினமும் ஒரு ரெண்டு பூ மூணு பூ ப பூத்துட்டே இருக்குதுங்க. இதை கட் பண்ணலாம் வேண்டாம், ஏன்னா இதில் விதை போடுமான்னு பார்த்துட்ருக்கேன். இப்படி ஒரு ஒரு நாளே வந்துடும். அழகாக இருக்குல்ல. இன்றைக்கி பூக்கள் வந்து அறுவடை முடிச்சாச்சு. பூக்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் வீட்டில் பூக்கள் அறுவடை செ பூக்கள்லாம் செடியெல்லாம் வச்சு அறுவடை செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். பாய்.